இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா?
மாதர் சங்கம் பல விஷயங்களுக்கு போராட்டம் நடத்துற மாதர் சங்கம் இப்ப என்ன குகையினோ கஞ்சாவும் அடிச்சுட்டு மயக்கத்துல இருக்கிறாங்களா, டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. மாதர் சங்கத்தை பத்தி அவர் என்ன நினைச்சாருன்னு எங்களுக்கு தெரியல. சீமான் ஒண்ணு அவ்வளவு பெரிய இவர் கிடையாது. அவருடைய பேச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களை அவமரியாதை அவமரியாதையாக நடத்தியதாக நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக மாதர் சங்கத்தை தொடர்ந்து பேசுகிறார்.
எதை செய்தால் மகளிர் சங்கம் அந்த தூங்குவதிலிருந்து அந்த தூக்கத்திலிருந்து வெளியில வருவாங்க, கஞ்சா அடிச்ச போதையிலிருந்து வெளியில வருவாங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா பாருங்க, ரிதன்யா என்ற ஒரு மகள், அவ வந்து வரதட்சணை கொடுமையால இறந்து போறாங்க. அதை பற்றி பேச துப்பற்ற வக்கற்ற அந்த வாய்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாராம். இவங்க வந்து கஞ்சா அடிச்சு தூங்குறாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக எதுவுமே பேசுறது இல்லைன்னு பேசிட்டாராம். அதுக்கு ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. ஏ, இதெல்லாம் கேவலமா இல்லை? இது உங்களுக்கே அசிங்கமா இல்ல? நீங்க மகளிர் சங்கம் சொல்றது உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீ இதெல்லாம் வந்து செய்வ, நீ வந்து வழக்கு தொடுப்ப, அப்ப நீ மக்கள் உங்களை செருப்பால அடிக்கணுங்கிறதுக்காக தான் அண்ணன் இந்த பேச்சும் பேசினாரு, இந்த செயல்களை திட்டமிட்டு சுட்டி காட்டினார். அவர் என்ன நினைச்சாரோ அதை செஞ்சிட்டீங்க, சிறப்பு. இதுதான் மகளிர் சங்கம் இன்றைய நிலை. ஆளுங்கட்சிக்கு சார்பாக ஒரு நான்கு வயது சிறுமிய காவல் ஆய்வாளர் வன்புணர்ச்சி செஞ்சிருக்காரு. காவல் ஆய்வாளர் அதுக்கு எதிராக ஒரே ஒரு பதிவு, ஒரு வழக்கு, ஒரு வாய் திறந்து ஒரு ஊடகத்துல போய் ஒரு பேச்சு எதுவுமே கிடையாது. நீங்கள் மகளிர் சங்கம், சீமான் எதுவும் பேசிடக்கூடாது, சீமான் வாய் திறந்துடக்கூடாது, சீமான் பேசினா மட்டும் நாங்க வந்துருவோம். இதுக்கு பேர் தான் மகளிர் சங்கம். என்ன எழவு சங்கமோ இது.